எல்லாருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கு மிகப்பெரிய சோகத்தையும் கொடுத்திருக்கிறது. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் சோகம் சந்தோஷம் கலந்து கொடுத்திருக்கிறது. ஃபஸ்ட்டு காங்கிரஸுக்கு 2014 40 சில்லற, 19 50 சில்லற, 24 99 ஜெயிச்சு அதுவே அப்பா சாமி போதுண்டா சாமி படு சந்தோஷம், கூட்டணியே 233 அப்பா போதுண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு காங்கிரஸ் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்குது. ஆனால் அதிமுக படு கேவலமாக தோத்ததுனால அது ரொம்ப ரொம்ப சோகத்தில் இருக்குது. இருந்தாலும் காயம்பட்ட இடத்துல மருந்து போடுற மாதிரி நாங்கள் ஏதோ ஜெயிச்சிட்டோம், தோத்தா மறுபடியும் ஜெயிச்சிருவோம், தோத்தா மறுபடியும் ஜெயிச்சிருவோம், தோல்வி நிரந்தரம் இல்லை, ஏதோ 1% ஓட்டு எங்களுக்கு ஒரு விழுக்காடு ஓட்டு அதிகமாக தான் கிடச்சிருக்குன்னு சொல்லி மலுப்பலாக பேசி அவங்க மனசுக்கு ஏற்பட்ட காயத்துக்கு அவங்களே மருந்து போட்டுட்ருக்குறாங்க. திமுகவுக்கு 2004 40க்கு 40 ஜெயிச்சு, 2009 22 சீட்டு ஜெயிச்சு, 2014 ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் எல்லாமே தோற்று போய் 2019 40க்கு 37 ஜெயிச்சு இப்போ மீண்டும் 2004 ரிசல்ட்டு போல் 2024 40க்கு 40 ஜெயிச்சுனா அவங்க மிகப்பெரிய சந்தோஷத்தில் மிதந்தாலுமே மேலே ஆட்சியில் உட்கார முடியாதனால அதில் ஒரு சோகம். அது மட்டும் இல்லாமல் 6% 7% ஓட்டு வங்கி திமுகவுக்கு சரிஞ்சிருக்கு. அதை அவங்க பெருசாக கண்டுக்கல. மேலே ஆட்சியில் உட்கார முடியலைங்கிற கவலை தான் அவங்களுக்கு இருக்குது. மேலே காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சு அதில் வலுவான துறைகளை கேட்டு ஒரு 5-6 துறைகளை வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை தானே தவிர மற்றபடி அவங்க சந்தோஷத்தில் மிதக்கிறாங்க 40க்கு 40 ஜெயிச்சதுனால. பிஜேபி இந்த முறை எல்லா பிரச்சார மேடைகளையும் 400க்கு மேல், இந்த முறை 400க்கு மேல், இந்த முறை 400க்கு மேல் மிக மிகப்பெரிய மிகப்பெரிய தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க நிற்கிற 500 தொகுதியில்னா 500 தொகுதியும் ஜெயிப்பேன்னு சொல்லுவாங்களே தவிர 500 நிற்கிறோம் ஏதோ 300 ஜெயிக்கும்னு சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி வந்து இவங்க 400க்கு மேல் சொல்லி எல்லா கட்சியும் சொல்ல மாதிரி எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு கட்சியுமே வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க. ஜெயிக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குது, நாங்கள் நிற்கிற அனைத்தையும் ஜெயிக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒவ்வொரு கட்சியும் வேட்புமனு தாக்கல் ஆகட்டும் பிரச்சாரத்தில் சமயத்துலையும் சொல்லுவாங்க. அதுபோல் இவங்க 400க்கு மேல் 400க்கு மேல் சொன்னாங்க. ஆனால் 240ங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் 240ங்கிறது மிகப்பெரிய வெற்றியாக இருந்தாலும் தனிப்பெரும்பான்மை கிடைக்க முடியலங்கிற ஒரு சோகம் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களோட ஓட்டு சதவீதம் இந்த வாரம் ரொம்ப குறைஞ்சிருக்குது. 2019 இருந்த வாட்டி ஓட்டு சதவீதம் பிஜேபி குறைஞ்சிருக்குது. இன்னொரு கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா 240 மூணாவது முறையாக 240 கூட்டணி 293 அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஹாட்ரிக் பிரதமராக மூணாவது முறையாக ஹாட்ரிக் பிரதமராக இந்தியாவின் ஹாட்ரிக் பிரதமராக நமது மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கிறார். இதையெல்லாம் தேர்தலுக்கு முன்பே நன்கு அறிந்த இந்த ராகுல் அவர்கள், எனக்கு பிரதமர் பதவி வேண்டாம், எங்கள் அம்மாவுக்கும் பிரதமர் பதவி வேண்டாம், வேறு யாரோ பிரதமர் ஆயிக்கிங்க, நான் ஏதோ கூட்டணியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டணி சேர்ந்துட்டார். அதுக்கு முன்னாடி இந்தியா முழுக்க பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தி பல்வேறு மக்களை சந்தித்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பல்வேறு மக்களை சந்தித்த ராகுல் எனக்கு பிரதமர் பதவியே வேண்டாம் சாமி, எங்கள் அம்மாவுக்கு வேண்டாம் சாமி, நீங்கள் யாரோ பிரதமராக இருந்துக்குங்க, நான் ஏதோ கூட ஒட்டு உப்புக்கு சப்பானாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பேச்ச ஆரம்பித்தார். அதாவது 2019க்கு முன்னாடி மம்தா அவர்கள் மிகப்பெரிய பிரதமருக்கு ஆசையில் மிகப்பெரிய கூட்டணி போட்டாங்க. மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய மாநாடு போட்டு அத்தனை கட்சிகளையும் கூப்பிட்டாங்க, மிகப்பெரிய சாப்பாடெல்லாம் போட்டாங்க. ஆனால் வந்து அந்த முயற்சி தோல்வியில் முடிஞ்சது. 2019ல் பிஜேபி ஆட்சி அமைஞ்சதுக்கப்புறம் சந்திரசேகர் ராவ் 2024 மறுபடியும் மோடி உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் போய் ஒவ்வொரு மாநில கட்சி சந்தித்து பேசினார். ஆனால் கடைசியில் அவரும் வீணாக போய் அவரும் ஒடுங்கி போயிட்டார். அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் தலைமையில் தான் இந்த இந்தியா கூட்டணிங்கிறது நிதிஷ்குமார் தலைமையில் தான் நடந்துச்சு முதன் முதன் பீகாரில். அப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே போனாங்க. 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்தது. இதில் ராகுல் அவர்கள் நாம் பிரதமர்னு சொன்னால் இந்த கூட்டணி இருக்காது, எனக்கு பிரதமர் பதவி இல்லை, எனக்கு பிரதமர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால தான் கூட்டணி கொஞ்சம் வலுவாக அப்படியே நகர்ந்து போச்சு. கூட்டணி சூப்பராக போனாலுமே மேற்கு வங்கத்தில் மம்தா தனிச்சு நின்னாங்க, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் தனிச்சு நின்னாங்க, கேரளாவில் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் தனிச்சு நின்னாங்க காங்கிரஸ் கூட சேராமல். அதுக்கெல்லாம் சம்மதம்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டணி போனாலுமே கடைசியில் பீகாரில் நிதிஷ்குமார் அழுகாமல் கரண்டு க்ளீன் போல்டு பண்ணி நம்ம மோடி ஐயா அவர்களை தூக்கிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் எப்பயுமே காங்கிரஸ், அகிலேஷ் யாதவ், பிஜேபி, மாயாவதி 4 பேர் தனித்தனியாக பிரிஞ்சு நிற்பாங்க. ஆனால் இந்த வாட்டி என்னாச்சு அப்படின்னா காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க, சமாஜ்வாதியும் காங்கிரஸும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க. மொத்தம் உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதி, 80 தொகுதியில் 8 தொகுதி மட்டும் எனக்கு கூட, 72 தொகுதி நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் சமாதானப்படுத்தி அகிலேஷ் ஐஸ் வச்சு காங்கிரஸ் சேர்ந்துச்சு. சேர்ந்து 2 பேர் சேர்ந்து அவங்க நினச்ச மாதிரி வந்து பிஜேபிக்கு 38 சீட்டும் அது 42 சீட்டும் ஜெயிச்சு மிகப்பெரிய சாதனை படைச்சிருச்சு. பிஜேபி தனிப்பெரும்பான்மை அமைக்காமல் போனதுக்கு உத்தரப்பிரதேசம் முக்கிய காரணம். அதில் யோகி ஆதித்யநாத் ஒரு 49 வேட்பாளர்களை வந்து அமித்ஷாட்ட சொல்லியிருக்காங்க. அந்த 49 வேட்பாளர்களையும் அமித்ஷா நிராகரிச்சிட்டாரு. அந்த 49 வேட்பாளர் ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர்கள் அந்த யூபியில் சீட்டு குறைஞ்சதுக்கு, யூபியில் பிஜேபிக்கு சீட்டு குறைஞ்சதுக்கு யோகி ஆதித்யநாத் அறிவித்த வேட்பாளர் நிராகரித்தது ஒரு காரணம். மேற்கு வங்கத்தில் பார்த்தா சாட்டர்ஜியை கல்வித்துறை அமைச்சராக அந்த பார்த்தா சாட்டர்ஜியை அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி உள்ளே போட்டு அவர் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபித்து அவங்கள பதவியிலேருந்து எம்எல்ஏ பதவியிலேருந்து ஆல்ரெடி மம்தா நீக்கி, அது இல்லாமல் ஒரு பாலியல் வழக்கில் வந்து மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாகி மம்தா அவர்கள் பேர் மேலே அலிகேஷன் இருந்தாலும் அவங்க மாபெரும் வெற்றி, ஹிமாலய வெற்றி அடைஞ்சிருக்காங்க மேற்கு வங்கத்தில். மேற்கு வங்கத்தில் பிஜேபி கை கொடுக்கல. மகாராஷ்டிராவின் சிங்கம் பால் தாக்கரே அப்படின்னு சிவசேனாவும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி 3 பேர்த்தோட கொள்கை ஒத்து போகும், 3 பேர் அண்ணன் மாதிரி ஒரே கூட்டணியாக இருந்தாங்க. அதில் என்னாச்சு அப்படின்னா சிவசேனா கட்சியின் தலைவர் உத்தவ் தாக்கரே வந்து முதலமைச்சராக உட்காரலான்னு ஜெயிச்சு பிஜேபி கூட்டணி முதலமைச்சராக உட்காரலான்னு ஜெயிச்சு போகிறப்ப இவங்க வந்து முதலமைச்சர் பதவி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு பட்னவிஸ் மூலியமாக கேட்க, அதில் உத்தவ் தாக்கரே மறக்கவே இரு கட்சிக்கும் சங்கட்டமாகி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அதில் உத்தவ் தாக்கரே வந்து தன்னுடைய கொள்கைகளுக்கு, தன்னுடைய கட்சி கொள்கை கொஞ்சம் ஒத்துப்போக தேசியவாத காங்கிரஸ் கூடயும் காங்கிரஸ் கூடயும் கூட்டணி சேர்ந்து ஆட்சியில் உட்காந்தாங்க. இவங்களும் பொறுமையாக பார்த்துட்டு கடைசி என்ன பண்ணிட்டாங்க, சிவசேனா கட்சியை உடைச்சாங்க. ஏக்நாத் ஷிண்டே வச்சு சிவசேனா கட்சியை உடைச்சாங்க. சிவசேனா கட்சியே ஏக்நாத் ஷிண்டே கொடுத்துட்டு உத்தவ் தாக்கரே வெறும் ஆள வச்சாங்க. ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் சிவசேனா கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடல. உத்தவ் தாக்கரேங்கிற தனிப்பட்ட மனிதனுக்கு மிகப்பெரிய ஹிமாலய வெற்றி கொடுத்தாங்க. அதனால் மகாராஷ்டிராவும் பிஜேபி கை கொடுக்கல. முதல்ல மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் 3 பிஜேபி கை கொடுக்காத நிலையில் பீகாரில் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த 3 மாநிலம் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் 3 பிஜேபி கை கொடுக்காத நிலையில் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக 35 சீட்டு அல்லது 30 சீட்டு, அப்படி கேவலமாக 25 சீட்டு 30 சீட்டு கேவலமாக ஜெயிச்சிருப்பாங்க. இந்த ஒரு 20 சீட்டை வச்சுக்கிட்டு ஒரு கிங் மேக்கராக டெல்லியில் வலம் வந்திருக்கலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்கு யார் பக்கத்துலேருந்து யார் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, இல்லை அவரோட சொந்த மைண்டில் செய்கிறாருன்னு தெரியல. 2021 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க. அப்போ பிஜேபி நிலைமை வேறு. அப்போயே வந்து பிஜேபி 4 எம்எல்ஏ சீட்டும் இவங்க 66 சீட்டும் ஜெயிச்சாங்க. அதோடு சேர்த்து கூட்டணி 75 சீட்டு பாமகவோட சேர்த்து, அதாவது 10 வருஷம் ஆட்சியிலேருந்து 75 சீட்டு ஜெயிச்சிருக்கோம். இது மிகப்பெரிய சாதனை. நமக்கு ஜெயலலிதா அம்மா வந்து 2016 இருந்தாங்க, ஒரு ஸ்டார் முகம் வந்துச்சு. அந்த ஸ்டார் முகம் இல்லாத நிலையில் நம்ம பிஜேபி வந்து தமிழகத்தில் பெருசாக 2021 வளராத நிலையிலையும், ஸ்டார் முகம் இல்லாத நிலையிலையும், பிஜேபி தமிழ்நாட்டில் பெருசாக வளராத நிலையிலையும் 2021 சட்டசபை தேர்தலில் 75 சீட் பாமக பாஜக கூட கூட்டணி சேர்ந்து 75 சீட்டு ஜெயித்தாங்க. அதை வந்து அவர் ப்ளஸ் பாயிண்ட்னு நினைக்காம பிஜேபியோட சேர்ந்ததுனால தான் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியாமல் போயிட்டோம் அப்படின்னு ஒரு தவறான கண்ணோட்டத்தில் ஏழாம் அறிவு படத்தில் நம்ம சூர்யா போதி தர்மா சீனாவுக்கு போவார். அங்கே வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவ ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த நோயை குணப்படுத்துவார். ஆனால் அந்த ஊர் மக்கள் இவன் வந்தனால தான் அந்த நோயே வந்துச்சு, அவனை அடிச்சு வேணா அடித்து விரட்டுவாங்க. அதுக்கப்புறம் தப்பை புரிஞ்சுக்கிட்டு அந்த போதி தர்மராக வரக்கூடிய சூர்யா அவர்களை, சூர்யா வந்து போதி தர்மர் நடிக்கிறார், அவரை கூப்பிட்டு வந்து மறுபடியும் வச்சு அவங்க ஊரில் தெய்வமும் வணங்குறாங்க. அது மாதிரி வந்து பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்ததுனால தான் நம்ம 75 சீட்டு வந்தோம் அப்படின்னு நினைக்காம பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்ததுனால தான் நம்ம தோற்றுட்டோம் அப்படின்னு தவறான முடிவுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணார். பீகாரில் முதன் முதன் வந்து இந்தியா கூட்டணி வந்து நடந்துச்சு. இரண்டாவது நாள் தேசிய ஜனநாயக கூட்டணி டெல்லியில் நடந்தது. அப்போ உலகத் தலைவரில் நம்பர் ஒன் தலைவர் வளம் வரக்கூடிய நமது மோடி அவர்கள் நம்ம தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை பக்கத்தில் நிற்க வச்சு அவர் நல்லா குளிப்பாட்டி அனுப்புகிறாங்க.
என்ன தான் அனுப்புனாலும் வந்து நான் உங்க கூட சேர மாட்டேங்கிற கதையை இங்கே வந்தார். வந்துட்டு பிஜேபி தலைவர் அண்ணாமலையை மாற்றணும், 2024 நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிக்கணும் அப்படின்னு சில கண்டிஷன்லாம் போட்டு அப்போ தான் நான் கூட்டணிக்கு வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். இவங்களும் வந்து கடைசி வரைக்கும் வந்து எனக்கு பிஜேபியின் கட்சியின் கதவுகள் ஜன்னல்கள் எல்லாமே திறந்துருக்குது, வரலாம் வரலாம்னு அவ்வளோ தூரம் சொன்னார். அவர் பிடிவாதமாக இருந்தாங்க. நாம் போனோம்னா பிஜேபிக்கு தான் லாபம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் கடைசியில் வந்து பிஜேபி கூட சேராதனால இந்த 2024 கிங் மேக்கராக உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கட்சித் தலைவராக வலம் வரக்கூடிய மிகப்பெரிய அருமையான ஒரு வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி இழந்து விட்டார். 2019இல் பிஜேபி நிலைமை வேறு, 2024இல் 2021இல் பிஜேபி நிலைமை வேறு, 2024 அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு கட்சி நல்லா வளர்ந்துருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் இப்படி கொஞ்சம் வளர்ந்துருக்குது, நாம் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணால் 2011 தேமுதிகவும் அதிமுகவும் சேர்ந்தப்போ எப்படி இமாலய வெற்றி அடைஞ்சது, அது மாதிரி வந்து பிஜேபி கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேர்ந்துருந்தாருன்னா ஹிமாலய வெற்றி அடைஞ்சிருக்கும். டெல்லியில் போய் கிங் மேக்கராக சட்டை காலை தூக்கிட்டு ஜம்முன்னு வலம் வந்திருக்கலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி அரியதொரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டார். இப்போ ஓபிஎஸும் திமுக எதிர்க்கிறாங்க, டிடிவி தினகரனும் திமுக எதிர்க்கிறாங்க, பிஜேபி திமுக எதிர்க்குது, எடப்பாடி பழனிசாமி திமுக எதிர்க்குது. இப்படி திமுக எதிர்க்கிற எல்லாருமே தனித்தனியாக நின்னா திமுகவுக்கு தான் லாபம் அப்படிங்கிற ஒரு சின்ன லாஜிக் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியலையா? 2014 எல்லா கட்சியும் தனித்தனியாக பிரித்து வச்சு 2014லையும் 16லையும் எல்லா கட்சிகளையும் தனித்தனியாக நிற்க வச்சு ஏடிஎம்கே மட்டும் தனியாக நின்று சாலிடாக 2014 40க்கு 37 எம்பி சீட்டையும், 2016 234க்கு 130 எம்எல்ஏ சீட்டையும் ஜெயலலிதா அம்மா வாங்கினாங்க. அப்படின்னா ஏடிஎம்கே ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் ஓட்டு வங்கி அதிகம். ஜெயலலிதா அம்மா போனதுக்கு அப்புறமேட்டு ஏடிஎம்கே ஓட்டு வங்கி குறைஞ்சிருச்சு. அது இல்லாமல் இந்த சீமானும் பிஜேபியும் ஓட்டு திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை நிறையா வாங்குறாங்க. இந்த எதிரான ஓட்டுகள்லாம் பிரிஞ்சுதுன்னா திமுக லாபமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன லாஜிக் கூட இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை மாபெரும் தோல்வி சந்திச்சிருக்காரு. தன் கட்சியை வளர்த்தணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் ஏதாவது கூட்டணி சேர்ந்துருப்பார் பிஜேபி கூட. இல்லை திமுக அந்த வாட்டி ஜெயிக்கணும் அப்படின்னு திமுக சாதகமாக நின்னாரா, திமுகவின் பி டீமாக நின்னாரா? முதல் திமுக பி டீமாக இருந்தாரோ ஏ டீமாக இருந்தாரோ ஒரு கிங் மேக்கராக வலம் வரக்கூடிய அருமையான வாய்ப்பை இழந்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாட்டை வல்லரசாக்கும் முயற்சியில் இந்திய உலக பொருளாதாரத்தில் இந்தியாவை மூணாவது இடத்துக்கு கொண்டு வரும் முழு முயற்சியில் ஊழலற்ற தீவிரவாதத்தை ஒழிக்கக்கூடிய ஆட்சி நடத்தும் இராணுவ பாதுகாப்பை உச்சத்துக்கு கொண்டு போகும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடுத்தர மக்களின் வாழ்வையும் நடுத்தர மக்களை ராஜாவாக்கினால் அடுத்த முறை 400க்கு மேல் இல்லை 500க்கு மேலும் ஜெயிக்கும் என்று கூறிவிடுவேன். நன்றி, வணக்கம்.